அதிசய தகவல்கள் நம் உடலில் உள்ள எலும்புகள் உடலை தாங்கி பாதுகாக்கும் பணியை செய்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் நம் உடல் எலும்புகள் உருவ அமைப்பை வரையறுப்பது மட்டுமின்றி மேலும் பல செயல்களை செய்கிறது இரத்த செல்களை உருவாக்குவதோடு உடல் உள்ளமைப்பை கட்டுப்படுத்தும் வேலைகளை எலும்புகள் செய்கிறது மேலும் நம் மூளை இதயம் மற்றும் நுரையீரல்களுக்கு பாதுகாவலனாக உள்ளது மனிதன் குழந்தையாக இருந்து வளரும்போது போது உடலில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன உடல் வளர்ச்சி உடல் இயக்கங்கள் என மனித வாழ்வின் பல்வேறு நிலைகளிலும் உடலில் உள்ள எலும்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன உடலுக்கு அடிப்படையாக மட்டுமல்லாமல் நம் உடல் வாழ பல முக்கியமான செயல்பாடுகளை செய்கிறது உடல் எலும்புகள் சிவப்பு மற்றும் வெள்ளை இரத்த அணுக்கள் எலும்பின் மஜ்ஜையில் உற்பத்தியாகின்றன நுரையீரல் மற்றும் உடலின் பல பாகங்களுக்கு ஆக்சிஜனை ஏந்திச் செல்லும் பணியை சிவப்பு இரத்த அணுக்கள் செய்கின்றன அதேபோல் வெள்ளை அணுக்கள் நோய்களை ஏற்படுத்தும் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களுடன் போர் புரிகின்றன இந்த வேலைகளை ஒரு சமநிலையில் வைத்திருப்பது என்பது ஒரு சுலபமான காரியம் அல்ல இதற்குத்தான் எலும்பு கூட்டில் பலவிதமான எலும்புகள் உள்ளன மனிதன் தன் வாழ்நாளில் ஒரு சில எலும்புகளை இழக்கின்றான் ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போது சுமார் முன்னூறு எலும்புகளுடன் பிறக்கிறார்கள் ஆனால் இறக்கும்போது இருப்பது இருநூற்று ஆறு எலும்புகள் மட்டுமே ஒரு குழந்தைக்கு தேவை வளர்ந்து கொடுக்கக்கூடிய எலும்புக்கூடு குழந்தை கருவில் சுற்றி வரவும் பிரசவத்தின் போது வெளியே வரும் பாதையை கடக்கவும் வளைந்து கொடுக்கக்கூடிய எலும்புகள் தேவைப்படுகிறது இதற்கு குருத்தெலும்புகள் மிக அவசியம் இந்த குருத்தெலும்புகள் குழந்தை பிறந்தவுடன் இணைந்து அக்குழந்தை வளர வளர வலுவான எலும்பாக மாறும் இந்த எலும்பு மாற்ற நிகழ்வை என்பர் இது குழந்தை உருவான பதிமூன்றாவது வாரத்திலிருந்து தொடங்கி இருபதாவது வாரம் வரை நீடிக்கும் அதே நேரத்தில் வாழ்நாள் முழுவதும் எலும்பு மீளுருவாக்கம் நடைபெறும் பிரணவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாக பெறுங்கள் மனித உடலுக்குள் எலும்புகளின் சுய சிகிச்சை முறை நடைபெறுகிறது அதாவது நம் எலும்புகள் உடலுக்கு தேவையான கால்சியத்தை சேமித்து பின்னர் வழங்கும் தன்மை பெற்றவை இதனால் வளையும் தன்மையை மனித உடல் பெறுகிறது மேலும் சுமார் பத்து வருட காலத்தில் எலும்பு செல்கள் மேலுருவாக்கம் அடைகின்றன முன்னர் கூறியபடி ஒவ்வொரு தசாப்த காலத்திலும் நமக்கு ஒரு புது உடல் கிடைக்கிறது என்றே சொல்லலாம் ஆனால் நம் பற்கள் மட்டும் மேலுருவாக்கம் அடையாதவை பல் மருத்துவர் கூறுவது போல் தினசரி இருமுறை பல் தேய்த்து அவற்றை பாதுகாப்பது மிக அவசியம் நம் மணிக்கட்டு வரை ஒவ்வொரு கையிலும் இருபத்து ஏழு எலும்புகளும் அதேபோல் நம் பாத மணிக்கட்டு வரை ஒவ்வொரு காலிலும் இருபத்து ஆறு எலும்புகளும் உள்ளன அதாவது நமது இரு கைகளில் மட்டும் ஐம்பது சதவிகித எலும்புகள் உள்ளன அடுத்து நமது காது கேட்கும் திறனுக்கு மூல காரணமாக இருப்பதும் எலும்புகள்தான் ஸ்டாப்ஸ் எனப்படும் உடலிலேயே எும்பு மில்லி மீட்டர் அகலும் உள்ளது அளவில் சிறியதாக இருந்தாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல் காதில் ஒளி அதிர்வலைகளை ஏற்று காது கேட்க வைப்பது இந்த எலும்புதான் இதனால்தான் அனைத்து ஒலிகளையும் நம்மால் கேட்க முடிகிறது சில நேரங்களில் நமது முழுங்கை எதன் மீதாவது இடித்துவிட்டால் மின்சார ஷாக் அடித்தது போல வலியுடன் கூடிய அதிர்ச்சி ஏற்படும் இதற்கு காரணம் முழங்கையில் உள்ள எலும்பில் இணைந்துள்ள உள்நார் என்ற நரம்பில் அடிப்படிவதுதான் நமது முழங்கையில் உள்ள நீண்ட எலும்பின் பெயர் ஹூமரஸ் இந்த எலும்பின் கீழ் இந்த நரம்பு அமைந்துள்ளது இந்த நரம்புதான் உடலிலேயே பாதுகாக்கப்படாத நரம்பு மனித உடலில் நாக்கின் கீழ் ஒரு எலும்பு உள்ளது இதை வி எலும்பு என்பார்கள் மனித உடலில் உள்ள எலும்புகளில் இது ஒன்றுதான் வேறு எலும்புடன் சேராமல் தனியாக அமைந்துள்ளது நாம் பார்க்கும் எலும்பு எலும்புக்கூடெல்லாம் பயமுறுத்துவது போல இருந்தாலும் மேற்கூறிய பல தீவிரமான வேலைகளைச் செய்ய எலும்புகள் உதவுகின்றன உடலில் ஏற்படும் பதற்றத்தை தணிக்கவும் எலும்புகள் உதவுகிறது உடலில் உள்ள திசுக்களுக்கு கால்சியம் தந்து காப்பாற்றுகிறது நீங்களும் உங்கள் பங்கிற்கு எலும்பின் வளர்ச்சிக்கு உதவலாம் அதற்கு கால்சியம் சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்கள் அன்றாடம் உடற்பயிற்சி செய்யுங்கள் உடலில் உள்ள எலும்புகளில் அடிபடாமல் பார்த்துக்கொள்ளுங்கள் ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளங்க போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு தமிழ்நாட்டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில் வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள்